மன்மதன் பட பாணியில் வேட்டை, சிக்கிய வாலிபன் மோகன் ஜி உடைத்த பகீர் தகவல். ஒருவரை ஒருவர் நேசிக்கும் புனிதமான அன்பையும் காதலையும் இன்றைய இளைஞர்கள் தவறாக பயன்படுத்தி பல பெண்களை காதல் என்ற போர்வையில் ஏமாற்று வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்பெல்லாம் இரு காதலர்கள் பார்வையிலேயே தனது வார்த்தைகளையும் நினைப்பையும் பகிர்ந்து வந்ததாக படங்களில் பார்க்கிறோம். அதேபோன்று இன்று அந்த காதல் பல நேரங்களில் எல்லை மீறியதாகவும் சிலர் காதலை பயன்படுத்தி பெண்களையும் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கின்றனர். இப்படியான பல சம்பவங்கள் செய்திகளிலும் அதிகமாகவே வெளியாகிறது. அது மட்டுமின்றி சினிமாவிலும் இதுபோன்ற கதைக்களம் இடம்பெறாமல் இருந்ததே கிடையாது. இப்படி தொடர்ச்சியாக காதல் என்ற போர்வையில் சில இளைஞர்கள் பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வருவது செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிலையில் கோவையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டாம் வருடம் படிக்கும் ஒரு கல்லூரி மாணவன் செய்த சம்பவம் தெரியவந்துள்ளது. குமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த sreedharsan என்பவர் கோவையில் உள்ள கல்லூரியில் முதுகலை ஆங்கிலம் இரண்டாம் வருடம் படித்து வந்துள்ளார். மேலும் இவர் கோவை PK Pudur பகுதியில் தனியாக ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கிருந்து கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். கல்லூரியில் தன்னுடன் படித்த 19 வயதான பெண்ணை காதலித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த பெண்ணை பல நேரங்களில் தனது வாடகை வீட்டிற்கு அழைத்துச் சென்று உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பிறகு அந்த பெண்ணுடன் பிரேக்கப் செய்துவிட்டு 21 வயதான ஒரு பெண்ணிடம் sreedharsan நெருங்கி பழகி வந்ததாகவும் அவர்கள் இருவரும் காதலிப்பதாகவும் கூறப்பட்டது. அந்த பெண்ணையும் தனது வாடகை வீட்டிற்கு அழைத்துச் சென்று உல்லாசமாக இருந்துள்ளார் sreedharsan. ஆனால் இந்த பெண்ணையும் ஏதேதோ காரணங்களை கூறி பிரேக்கப் செய்துவிட்டு மூன்றாவதாக ஒரு பெண்ணை காதலிப்பதாக கல்லூரியில் மாய லீலைகளில் ஈடுபட்டுள்ளார் sreedharsan. இருப்பினும் மூன்றாவதாக ஸ்ரீதர்ஷனிடம் சிக்கிய பெண் சற்று சுதாரித்து கொண்டு தனியாக எங்கும் வர முடியாது என்று கட்டன் ரைட்டாக கூறிவிட்டதாகவும் தெரிய வருகிறது. இதனால் sreedharsan முன்னதாக காதலித்த அந்த இரண்டு பெண்களை மீண்டும் பாலியல் ரீதியாக ஒத்துழைக்கும்படி வற்புறுத்தியுள்ளார். அவர்கள் இருவருமே ஸ்ரீதர்ஷனின் வற்புறுத்தலுக்கு இணங்காததால் ஆபாச வீடியோ மற்றும் புகைப்படங்கள் எடுத்து வைத்திருப்பதாகவும் அதனை லீக் செய்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளார். இதனையடுத்து அந்த இரண்டு பெண்களும் போலீசில் புகார் அளிக்க அந்த புகாரை அடிப்படையாக வைத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஸ்ரீதர்ஷனின் வீட்டில் ஏராளமான ஆணுறை பாக்கெட்டுகள் இருந்தது தெரியவந்துள்ளது. அது மட்டுமின்றி sreedharsan தனது கல்லூரியில் மட்டுமின்றி அவர் வசித்து வந்த தெருவிலும் சில பெண்களிடம் சில்மிஷங்களில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஸ்ரீதர்ஷனால் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இது sreedharsan பயின்ற கல்லூரி மற்றும் அவர் வசித்து வந்த பகுதி முழுவதையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இதற்கு எவ்வளவு விழிப்புணர்வுகள் கொடுக்கப்பட்டாலும் காதல் என்ற போர்வையில் சில ஆண்கள் பெண்களை பயன்படுத்தும் செய்திகளும் சம்பவங்களும் நடந்த வண்ணமே உள்ளது. இந்த விஷயத்தில் யாரிடம் கடிந்து கொள்வது, யாரிடம் அறிவுரை கூறுவது என்பதே தெரியவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் தங்கள் வேதனைகளை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இதுகுறித்து திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி கூறும்போது, இதற்காகத்தான் நாங்கள் பெண்களை இணையத்தில் பொதுவெளியில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறோம் என பதிவிட்டுள்ளார்.
இந்த பதிவும் இணையத்தில் மிகவும் வைரலாகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.